வணக்கம் நண்பர்களே. நாம பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிற 45வது அதிகாரத்தை பார்த்துக்கிட்டோம். இரண்டு குறள் நாம பார்த்துட்டோம். இப்போ மூன்றாவது குறளுக்கு இப்ப வந்து திருவள்ளுவர் வந்து முதல்ல வந்து அந்த பெரியாரை துணை கொள்ளும் பொழுது எப்படிப்பட்டவர்களை துணை கொள்ள வேண்டும்ங்கிறதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு. அது சொல்றாரு, ஐயா இந்த பெரியாரை துணை கொள்ளல் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா நான் முதல்ல வந்து நான் இதை சொல்லலை, அது நீங்க மலைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்லலை. அதனாலதான் வந்து அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த ரெண்டு குறள் நான் உங்களுக்கு சொன்னேன். ஆனா உண்மையிலேயா அவர் முதலமைச்சர்களை பார்த்து சொல்ற, பிரதம மந்திரியை பார்த்து சொல்ற, மன்னர்களை பார்த்து சொல்ற, அது சொல்றாரு. ஐயா உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லிட்டேன், இந்த மாதிரி வந்து நீங்க வந்து பெரியார்கள் வந்து எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி அது அவங்க ஒரு ரெண்டு விதத்துல அவங்களுடைய அப்படிப்பட்டவங்களா அவங்க இருக்கணும்னு சொல்லிட்டேன். ஆனா உண்மை வந்து என்ன தெரியுமாயா, அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். நான் சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆனா வந்து அரிதான காரியம், கஷ்டமான காரியம், அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். ஐயா ஒண்ணு தெரிஞ்சிடுங்க, நீங்க வந்து எல்லாரும் இந்த ஆலோசனை பிரகாரம் நீங்களும் வந்து நல்ல ஆலோசனைகளை வச்சு நீங்க வந்து நல்லா செய்வீங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, இப்படிப்பட்ட பெரியாரை பேணி நம்ம பக்கத்துல பெரியாரை பேணி தமரா கொளல், நமக்கு நம்மளை சுத்தி வச்சுக்கிறது இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கஷ்டம். அது வந்து ஒரு மன்னன் வந்து அவன் ஒரு என்னன்னா இப்பெல்லாம் எல்லாத்துக்கும் தான் வந்துகிட்டு ஒரு பெரிய தாங்கிற அகம்ங்கிறது இருக்குது. இப்படி இந்த அகம்பாவங்கள் வரக்கூடிய உள்ள மன்னர்கள் அல்லது முதல் மந்திரிகள் இல்லது வந்து பிரதம மந்திரிகள், இது என்ன நமக்கு தெரியாதா, இதுக்கு போய் இவங்ககிட்ட ஆலோசனை கேட்டுட்டு அவரே ஒரு சஜஸ்ட் பண்ணுவாங்க, ஏன் நீங்க வந்து அவரை கூப்பிடு, இவரை தான் கூப்பிடணும், இவர் வந்து காங்கிரஸ் சர்க்கார்ல வந்து அவங்களுக்கே கடந்து மாடா உழைச்சாரு, இவரை கூட்டி நாம ஏன் திருப்பி இவருக்கு ஒரு பதவியை கொடுத்து, இவருக்கு ஒரு ஆபீஸ் கொடுத்து, இவருக்கு சம்பளம் கொடுத்து, இவருக்கு ஒரு செக்ரட்டேரியட்லாம் கொடுத்து ஏன் நாம செய்வாங்க, தேவையில்லை அப்படின்னு ஒரு சல்லிசா நினைச்சிருவாங்க. என்ன இது? அதாவது அகத்துல அந்த அகம் குடிகொள்ளும் பொழுது ஒரு மனிதன் தன் நிலையை மறந்து, தன்னுடைய கடமையை மறந்து, தன்னுடைய அந்த எதிரிகளுடைய பழி வாங்குறது தான் வந்து பெருசா அப்படி இருக்கும்போது அது வந்துட்டு அப்படின்னாச்சுன்னா எல்லாமே சர்வம் நாசம், நாடே நாசம். அதனாலதான் வந்து மூணாவது குறள்ல சொல்றாரு, அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். யா நீங்க நல்லா செய்திருக்கீங்க, இதெல்லாம் வந்து நீங்க செய்து ரொம்ப சரியா இதுகளை பண்ணிருக்கீங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து எது வந்து கஷ்டமான ஒரு காரியம்னா, இப்படி ஒரு பணிவோட ஒரு அடக்கத்தோட இந்த நாட்டுக்கு தேவையானவர்கள் யார் அப்படிங்கிறத வந்து நல்லா தெரிஞ்சு அவங்கள வந்து அந்த நாட்டுக்காக நாம எடுத்து செய்யறது இருக்குல்ல, பெரியோர்களை வந்து துணைவர்களாக நாம பெறுறது கஷ்டம் இல்லை. அதை நீங்க செய்துட்டு நீங்க வந்து அப்படிப்பட்ட வந்து தெரிஞ்சிருக்கிறதுனால இன்னைக்கு வந்து நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லி இத மூணாவது குறள்ல சொல்றேன். முதல்ல வந்து அவர் வந்து வழியெல்லாம் சொல்லிட்டாரு. மூணாவது குறள்ல இதுதான்ப்பா இது ரொம்ப கஷ்டமான காரியம், பெரியாரை துணை கோரல்ங்கிறது அந்த தமரா கோரல்ங்கிறது பெரிய இல்லை. அது எல்லா மன்னர்களும் எல்லா மந்திரிகளும் அதை செய்து விடுவதில்லை. அதை நீங்க செய்து இப்போ கூட நான் அதை இப்ப நிறைய பேப்பர்ஸ்லாம் பார்க்கத்தான் செய்யறேன். மத்திய சர்க்கார் வந்து சில அட்வைசர்ஸை வந்து இப்படி சொன்னதை அவங்க கேட்க மாட்டேங்காங்க, அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, வைக்காங்க, இப்படிலாம் வந்து நிறைய செய்திகள் வருது. இது எல்லாம் இந்த விளைவுதான். பெரியாரை பேணி தமரா குழல் அது செய்யலை. அதனாலதான் அதைத்தான் இந்த குறள் சொல்லிட்டேன். சரி, அடுத்த சொல்றாங்க. அதுவரை நன்றி.